சார், இப்ப திருவண்ணாமலை வந்து ப- ஜனங்க வந்து நிறைய பேர் மலை சுத்திட்டு வராங்க. இப்ப வந்து பாதி தூரம் வந்து பாத்ரூம் இருக்குது. வ- வ- வர இப்ப இந்த இந்த அண்ணன் ஈசானியத்து அந்தாண்ட வந்து பாத்ரூமே எதுவும் இல்லை. ஜனங்க வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. எங்களுக்கு பாத்ரூம் இல்லைங்களா, ஏமா இங்க இல்லையாமான்னு கேட் கேட்டா நாங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுங்க. அவங்க என்ன எங்க இங்க நாங்க வியாபாரம் பண்ற இடத்துல பின்னாடி பக்கம் இருக்கிறாங்க. அது வந்து நாங்க எப்படி வியாபாரம் நாங்க பண்றது? திருவண்ணாமலை கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து எங்களுக்கு நல்லபடியா வந்து இந்த சைடுல வந்து ஒரு பாத்ரூம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஜனத்து வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க எங்களுக்கு இங்க.
மலை சுத்துறதுக்கு ஜனங்க வருங்க சார். நல்ல ஒரு தரிசனம் கிடைக்கும். மக்களை நிம்மதியாக இருக்குவாங்க. இதே சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வருது. அதுக்கு இன்னும் அதிகமான கூட்டம் வரும். எல்லா வசதியும் இங்கே செஞ்சு தருவாங்க.
We are really blessed to be here. Uh, like Arunachalam, that's one of the greatest, mightiest place. And this is the last, uh, like uh, one of the eight lingas which we have been here. Thankful to all the government, but it would be really helpful, like uh, if the cleanliness and all the management have been taken really ca- good care. Uh, that would be under the like eye of government.
வணக்கம். ஃபஸ்ட் டைம் வந்தது திருவண்ணாமலைக்கு.
எப்படி இருக்குண்ணா வர
அனுபவம் வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் திருப்பதியோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லா லிங்கம் பார்க்காச்சு, லாஸ்ட் லிங்கம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அண்ணாமலை போய் பார்க்கணும்.
எத்தனை கிலோமீட்டர் கிரிவலம்?
பதினாலு.
பதினேழுன்றாங்க.
பதினேழா? பதினேழு.
பதினாறு கிலோமீட்டர் நடந்து நடந்து வந்துட்டீங்களா கிரிவலம்?
ஆ, நடந்து வந்துட்டோம்.
எப்படி இருக்கு கிரிவலம் நடந்து?
ஆ, வெயில் போது நடக்க முடியல. நடந்து வந்தாச்சு பாதி வரைக்கும். அப்புறம் சாக்ஸை போட்டு வெயிலில் நடக்க முடியல.
போற வழியில என்ன வசதி இல்லை, நல்லா இருக்கா?
ஆ, வசதி நல்லா இருக்கு.
சாப்பாடு தராங்க.
சாப்பாடு தராங்க, அன்னதானம் நல்லா இருக்கு.
எத்தனை ஒரு ஒரு லிங்கமும் போனீங்களா?
ஆ, ஒரு ஒரு லிங்கமும் போனோம்.
எப்படி இருந்தது தரிசனம்?
தரிசனம் நல்லா இருந்தது.
இல்ல, இதுதான் முதல் தடவை வந்துட்டு இருக்கிற திருவண்ணாமலை. இப்பதான் ஆ இப்பதான் முதல் தடவை.
இப்பதான் முதல் தடவை வரீங்க? எப்படி இருக்கு?
இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னும் முடிக்கணும், போய் தரிசனம் பண்ணணும். இப்போதான் அ, அ, கிரிவலம் போய் முடிச்சாச்சு.
கிரிவலம் போயிட்டீங்களா?
இப்போ மெயின் கோயிலுக்கு போனா
எப்படி இருக்கு முதல் தடவை கிரிவலம் போனது?
இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இன்னும் சீக்கிரமா வந்திருந்தா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணிருக்கலாம். வெயிலுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
வெயில் தெரிஞ்சுதா நடக்கும்போது?
ஆ, ஏன் வெடியால தெரியல. இப்ப லாஸ்ட் லாஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமா வெயில் தெரிஞ்சுது.
இந்த கால் வலி எல்லாம் பயங்கரமா இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க, கால் வலி எல்லாம் இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் நடந்துருக்கீங்க.
ஆ, ஃபர்ஸ்ட் டைம்.
ஒரு ஒரு லிங்கமும் போனீங்களா?
ஆ, ஒரு ஒரு லிங்கமும் போயிருக்காங்க எல்லாம். இப்போ வந்து லாஸ்ட் ஈசான்ய லிங்கம்.
என்னென்ன லிங்கம்லாம் பார்த்தீங்க?
ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம அக்னிலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், அதுக்கப்புறம் வாயு, இன்னொன்று குபேரலிங்கம், இப்போ ஈசான்ய லிங்கம். டோட்டலாக எட்டு. ஆ ஆ சந்திரலிங்கமும் இன்னொன்று சூரியலிங்கம் போனது. மொத்தம் எட்டு லிங்கம் முடிச்சிருக்கோம்.
எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தது?
இல்லை, அதான் நல்லா இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். கால் வலி எல்லாம் தெரியல. இன்னும் சீக்கிரம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ரெடி.
திருவண்ணாமலை பக்தர்களுக்கு சொல்வது என்னென்னா, திருவண்ணாமலை கிரிவலம் வர்றவங்க வாழ்க்கையில் நல்லா உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. அவங்க மன கஷ்டம்லாம் தீர்ந்து அண்ணா அண்ணாமலையாருடைய அருள் எல்லாருக்கும் நல்லபடியாக கிடைக்கும்.
இங்கே வந்தது ரொம்ப புண்ணியமாக இருக்குது. எல்லா கோயிலுமே ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே வந்தது ரொம்ப நாளாக எங்களோட கனவு. இங்கே வந்தது இத்தனை வருஷத்தில் இங்கே நான் முதல் தடவை இங்கே வந்து போகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஆந்திரா சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
எப்பெல்லாம் வருவீங்க?
நாங்கள் இந்த பௌர்ணமி இது மாதிரி வந்தோம். நாங்கள் மாலை ஐயப்ப மாலை போட்டுன்னு வருவோம். ஆனால் எப்பவுமே இது மாதிரி வந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இது மாதிரி வரோம். நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம்.
கிரிவலம் போவீங்களா?
ஆனால் இந்த எப்பவுமே கிரிவலம் போனதில்லை. கோயில் மட்டும் பார்த்து போகிறோம். இந்த வாட்டி கரெக்டாக பார்த்துன்னு போகிறோம். நாங்கள் கிரிவலம் போயிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து நடந்து வரோம்.
இந்த வாட்டி கிரிவலம் போறீங்க.
நாங்கள் மொத்தமே நாற்பத்தி நாலு பேர் வந்திருக்கிறோம்.
எப்படி எப்படி இருக்கு கிரிவலம் போறது?
எல்லாம் சந்தோஷமா இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது.
கால் வலியில ஏதாவது தெரிஞ்சுதா?
கால் வேலை ஒன்றுமே தெரில, சத்தியமான்றது. அப்படியே சாக்ஸ் கூட போகல, நடந்து போயினே இருக்கு. அந்த வெயில் ஒன்றுமே இல்லை, அது நல்லா இருக்குது.
தெரிய தெரியல.
நான் இவ்வளோ குண்டா இருந்து கூட போறேன்னா அதுக்கு அவரோட புண்ணியம் தான் நினைக்கிறேன் இந்த காலத்துல.
பதினேழு கிலோமீட்டர் நடந்துருக்கீங்க கிரிவலம்.
ஆமா, ஒண்ணுமே தெரில எங்களுக்கு, சந்தோஷமா போறோம்.
ஒண்ணுமே தெரியல.
அவரை பத்தி சொல்லணும்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. நான் எப்படி வந்தேன்னா ரொம்ப முடியாம வந்தேன் நான் இந்த கோயில். இப்ப நான் நல்லா இருக்கிறேன் அவரால. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் உடம்பு சரியாம வந்தேன். இப்ப நான் நல்லா இருக்கிறேன்.
எப்ப எப்பெல்லாம் வருவீங்க?
நான் மாசத்துல மூணு வாட்டி வந்துருவேன் நான். பௌர்ணமி, அமாவாசை, நடுவுல ஒரு நாள் வந்துட்டு போவேன். மாசத்துல மூணு வாட்டி வந்துட்டு போவேன்.
வந்து போனா ஒரு மாசம் ஆகுதா?
நல்லா இருக்கேன் நான் இப்போ. நான் நினைச்சதெல்லாம் நிறைவேறுது. நான் என்ன நினைக்கிறேனோ அது கண்டிப்பா செய்யறாரு அவர். என் கூட துணையாவே இருக்கிறாரு. என் கனவுலயே வராரு அவர்.
சொல்லுங்க.
நான் நினைச்சதெல்லாம் நல்லா நிறைவேறுது. அவரை கும்பிட்டு வந்ததெல்லாமே எல்லாமே நல்லா நடக்குது. ஆமா,
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க இந்த கோயிலுக்கு?
எல்லா இடத்துல இருந்து வராரு. எல்லா இடத்துலயும் எல்லா ஜனமும் இங்க ப- பௌர்ணமியானா பாருங்களேன், லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா வராங்க ஜனங்க. உம் நினைச்சது நிறைவேறுது.
ஆந்திரால இருந்து வர்றாங்களா?
ஆந்திராவில இருந்து முக்கியமானவங்க நிறைய பேர் அவங்கதான் வராங்க ஆந்திராவில இருந்து. ஆமா, திருப்பதில இருந்து இங்கதான் நிறைய பேர் வராங்க.
எப்படி பாக்குறாங்க இந்த கோயிலை புதுசா வர்றாங்க?
அவங்க அப்பா அம்மா அதான் அவ எல்லாருக்கும் அவர் அப்பா அப்படிதான் நினைச்சு வராங்க.
கிரிவலம் நடக்கும்போது யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டு பாதியில வர்றாங்களா?
அப்படிலாம் விட மாட்டாரு அவரு. அவரு நம்பி வந்தா அவர் நடக்க வச்சிருவாரு, கஷ்டப்படுத்தவே மாட்டாரு அவரு. ஆமா.
நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே?
ஆ?
கிரிவலம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே?
எனக்கு கஷ்டமாவே தெரியல. நான் நல்லா இந்த இப்ப கூட போவேன், நான் சாயந்தரமும் நடப்பேன். நான்
டெய்லி நடக்குது.
நான் இங்க வந்து நான் ஒரு பத்து நாளாவே நான் சேவை எடுத்தேன். நான் தொடர்ந்து காலைல சாயந்தரம் சுத்துனேன். அவருடைய அருளால இப்ப நான் ப- நல்லா இருக்கிறேன். இந்த கார்த்திகை மாசம் வரும் பாத்தீங்களா, அந்த தீபத்தன்னைக்கு அந்த பத்து நாளாவே நான் வந்து சுத்துவேன் நான் இங்க.
என்னுடைய பேர் திரு சரவணன். திருவண்ணாமலை ஈசானியலிங்கம் அருகில் கிருத்திகா பூஜா ஸ்டோர் கடை உள்ளது. இங்கே வந்து அனைத்து பொருட்களும் இருக்கிறது.
Hello, I'm Doctor Priyanka Reddy coming from Hyderabad. This is the first time we are visiting Arunachalesham. Uh, this is very nice experience. Uh, after finishing the Giri Pradakshina, uh, it's really overwhelming to see Lord Shiva completely in his eight forms. And we are going to complete now our Arunachala uh, Prime uh, Temple. Uh, it's very nice.
Sir, ஆன்மீகம் நல்லா இதுவாக இருக்குது. கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லா இதுவும் எல்லா இதுவும் நிம்மதியாக இருக்குது. ஒம்பது இது இருக்குது ஸ்தலங்கள் இங்கே.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. நான் பெங்களூரில் சேர்ந்த வடிவேல் என்ற என் பெயர். எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் ஆகி மூணு அஞ்சாகிரம் ஆயி அஞ்சோபிளாஸ்ட் ஆகிருக்கு. இப்போ நான் டூ தௌசண்ட் ஒனில் இதய நோய் நோய்பட்டேன். இப்போ குணம் அடைஞ்சு இந்த மூணு ஆண்டு வருஷமாக இங்கே வந்து போயின்னு இருக்கிறேன்.
இருபத்தேழு வருஷமாக வந்து கொண்டிருக்கேன். இந்த அண்ணாமலையாருக்கு சிறப்பாகவும் நல்ல மன அமைதியும் மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் எல்லா வளமும் கொடுத்து நல்ல ஒரு சிறப்பான இது. இது என்று என்ன போல தொடரணும். அதற்கு என்ன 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 நிறைவோட எல்லா மக்களுக்கும் நிறைவாக இருக்கணும். மக்களுக்கும் பாதுகாப்பான அந்த குடிநீர் இதுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் நடைமுறை சிரமமாக இருக்குது.
கிரிவலம் நல்லா இருக்கு. கிரிவலம் நல்லா இருக்கு. கடவுள் வந்தால் மன நிம்மதியாக இருக்கு.
நம்ம பண்ண ஓம் நம சிவாயா. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும் எல்லாரும் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அது பண்ணியிருக்கணும். ஏன்னா நிறைய பேர்னால வரவே முடியல இந்த கோயிலுக்கு. இந்த கோயில் இல்லை, எந்த கோயிலுக்கும் எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகணும். இந்த கோயிலுக்கு வர்றது நல்லது. இப்போ பாருங்க, வெயில் நல்லா அடிக்குது, எல்லாருமே வெயில நடக்கிறாங்க. இன்னைக்கு பங்குனி உத்திரம், எல்லா முருகன் கோயிலும் ஃபேமஸ். எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும்.
நான் வந்து மாதம் மாதம் கிரிவலம் வந்துட்டு இருக்கேன். திருவண்ணாமலை வந்தாவே இப்போ எல்லாருக்கும் ஒரு மாற்றம் உருவாகும். நான் எப்படி சொல்றதுன்னா, நம்பி வரவங்களுக்கு ஆண்டவன் எப்பவுமே எல்லாருக்கும் கை கொடுப்பாரு.
அதே போல் திருவண்ணாமலைக்கு வரவங்க வந்து கிரிவல பாதையில் போகும்போது வந்து நல்லா ஓம் நமச்சிவாயன்னு சொல்லின்னு போனால் ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு வேற ஏதோ ஊர் கதையெல்லாம் பேசின்னு போனால் அது வந்து நல்லா இருக்காது. நல்லா போகும்போது பக்தியோட ஆண்டவனை வழிபட்டால் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வரவங்க வந்து நல்லா பக்தியோட ஆண்டவனை நல்லா வேண்டிக்கங்க. அப்புறம் நல்லா அவருடைய அருள் நல்லா கிடைக்கும் அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். நான் மாதம் மாதம் வந்துனுங்க, நல்லா தான் இருக்கேன். நான் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முதல் முறையாக வந்திருக்கேன் திருவண்ணாமலை. ரொம்ப அருமையான அனுபவமாக இருக்குது. என் அப்பன் ஈசனை காண் காணக்கு இவ்வளோ.
ஓகே, இது ரெண்டாவது முறை வந்து கிரிவலம் வந்திருக்கிறேங்க. ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த கோயிலுடைய உள்ள வந்தாவே ஒரு வைப்ரேஷன் உருவாகும், பலருடைய சாபத்தீடுகள்லாம் நீங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இ- இது நான் வந்து உணர்ந்த மாதிரி இப்போ உணர்ந்திருக்கிறேன். என்ன மாதிரி வந்து இரு கூட இப்போ ஒரு மூணு பேர்த்தையும் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இனி இவங்க வந்து இன்னும் எத்தனை பேர்த்துக்கு கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி காட்டு.